ऐसे ऐसे हला, ऐसे उंगली लग பெரிய உங்களையே
வணக்கம் நண்பர்களே. எனக்கு விரல கால் விரல் என்னமோ ஆயிடுச்சு, வீங்கிருச்சு. இங்க பாத்தீங்கன்னா பாருங்க, இப்படி வீங்கிருச்சு. இந்த கால் பாருங்க, இந்த கால் வேற மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த கால் பார்த்தீங்கன்னா இது எல்லாம் வீங்கிருச்சு. ரொம்ப வலிக்குது.
बैग
அம்மா
ऐसे ऐसे हला ना रे। हाँ ऐसे ऐसे हला, जोर जोर से हला ऐसे तो ये निकाल दूंगा नहीं।
प्राण जाए पर फूलचंद ना जाए।
आओ लगा ना लाइट।
அங்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அம்மா தான் வேலை செய்கிறாங்க, கிச்சன் வேலையெல்லாம் பார்க்குறாங்க. அப்புறம் இது என்ன என்ன எனக்கு தெரியல, ஆனால் வலிக்குது. அதனால அம்மா வந்து இது என்ன கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கிச்சன்.
கால் சுளுக்கிச்சுங்க, விரல் பெரிய விரல் மருமகளுக்கு. அதனால இன்னைக்கு நான் வந்து சமைச்சிட்டு இருக்கிறேன் பாருங்க. இந்த தம்பி சாப்பாடு இதை சின்ன குட்டி பையனுக்கு சர்க்கரை இருக்கிறதுனால இந்த சாப்பாடு செய்கிறேன். பால் காய வைக்கிறேன். இந்த சாப்பாடு, இது ரசம்.
கால்வலி கொஞ்சம் இப்போ நல்லா இருக்குது. அதனால தம்பிக்கு இது பீன்ஸ் குழம்பு செஞ்சு விடுறேன். தம்பிக்கு வந்து டைப் ஒன் டயபிட்டிஸ் இல்லைங்களா, அதனால வந்து அவனுக்கு சாப்பாடு வேற, அப்புறம் குழம்பு வேற வைக்கணும். தனி ஆட்டு மாதிரி வைக்கணும் அவனுக்கு. நண்பர்களே, வீடியோ இதை வரைக்கும் முடிச்சுக்கலாம். பார்க்கலாம் அடுத்த புதுசாக வீடியோவில்.